ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா நிலவுக்கு பயணம் மேற்கொண்டபோது liechtensteinஐ சேர்ந்த ஒரு நிறுவனத்தின் உதவி தேவைப்பட்டது. ஒரு பொருள் பூமியின் வளிமண்டலத்தை விட்டு வெளியேறும் போது அதில் ஏற்படும் மாற்றங்களை ஆராய்ந்து அதனை பாதுகாக்கும் மேற்புற பூச்சு ஒன்றை ராக்கெட்டின் மீது பூச வேண்டி வந்தது. அப்படி ராக்கெட்டை பாதுகாக்கும் மேற்பர பூச்சு ஒன்றை தயாரித்துக் கொடுத்தது liechtensteinஐ சேர்ந்த பால்சர்ஸ் ஆக் என்னும் நிறுவனம்தான். இதற்கு நன்றி செலுத்தும் வகையில் அப்போலோ லெவன் மற்றும் அப்போலோ செவன்டீன் விண்கலங்கள் நிலவுக்குச் சென்றபோது liechtenstein நாட்டின் கொடியும் எடுத்துச் செல்லப்பட்டது. மனிதன் முதன் முதலில் நிலவில் காலடி எடுத்து வைத்தபோது அங்கு கொண்டு செல்லப்பட்ட liechtenstein நாட்டின் தேசிய கொடியையும் நிலவிலிருந்து எடுக்கப்பட்ட பாறைகளையும் அந்நாட்டிற்கு பரிசாக வழங்கியது அமெரிக்கா. இந்த நினைவு பரிசுகளை தலைநகர் வதூசில் உள்ள அருங்காட்சியகத்தில் இன்றும் நாம் காண முடியும். இந்த நாட்டில் ஒரே ஒரு பெரும் கோடீஸ்வரர் மட்டுமே இருக்கிறார். ஆனால் அவரது சொத்து மதிப்பு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐம்பது சதவீதமாக இருக்கிறது. கிறிஸ்டபர் ஜெல்லர் என்னும் அந்த கோடீஸ்வரர் செயற்கை பல் மற்றும் அது தொடர்பான பொருட்களை தயாரிக்கும் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்த நிறுவனத்தின் மூலம் செயற்கை பல் தயாரிப்பதில் உலக அளவில் முன்னணியில் இருக்கும் நாடாக விளங்குகிறது liechtenstein. இந்த நாட்டில் விமான நிலையமே கிடையாது. விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்றால் தலைநகர் வதூசிலிருந்து ஒன்றரை மணி நேர பேருந்து பயண தூரத்தில் இருக்கும் சுவிட்சர்லாந்தின் ஜூரிக் நகரத்துக்குத்தான் செல்ல வேண்டி இருக்கிறது. ஷான் நகரத்தில் ஒரு மிகப்பெரிய சமவெளி தளம் இருக்கிறது. ஆனால் அங்கு ஒரு விமான நிலையத்தை உருவாக்கினால் கிழக்கு புறத்தில் ரைன் நதியும் மேற்கு புறத்தில் உள்ள மலை பகுதிகளும் அதற்கு இடைஞ்சலாக இருக்கின்றன. இத்தகைய சிக்கல்களை தவிர்ப்பதற்காக பேருந்தை பிடித்து ஜூரிக்குக்கே சென்று விடுகின்றனர் இந்த நாட்டு மக்கள்.
இந்த நாட்டின் தேசிய கீதத்தை கேட்கும்போது இது எங்கேயோ கேட்டது போல் இருக்கிறது என்று தோன்றினால் அது உண்மைதான். பிரிட்டன் தேசிய கீதத்தின் இசை வடிவத்தை தான் இந்த நாடும் பயன்படுத்துகிறது. அதே மெட்டு, ஆனால் வார்த்தைகள் மட்டும் வேறு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் புரூஷியா, பெவேரியா மற்றும் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட சில நாடுகள் இதே இசை வடிவத்தையே தங்களது தேசிய கீதத்துக்கு பயன்படுத்தி வந்தன. பின்னாளில் அந்நாடுகளின் தேசிய கீதத்தின் இசை வடிவம் மாற்றப்பட்ட நிலையில் இந்த நாடு மட்டும் தொடர்ந்து அதனையே பயன்படுத்தி வருகிறது. ஐரோப்பா கண்டத்திலேயே பெண்களுக்கு கடைசியாக வாக்குரிமை அளித்த நாடு இந்த நாடுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டில்தான் இந்த நாட்டின் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதற்கு ஏற்ப மிகச் சிறிய நாடாக இருந்தபோதிலும் இந்த நாட்டில் வேலை வாய்ப்புகள் ஏராளமாக கொட்டிக் கிடக்கின்றன. அங்கு வசிப்பவர்களைக் காட்டிலும் மிகுதியாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் அண்டை நாட்டினருக்கு பெரிதும் பயன்படுகின்றன. இதனால் ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து போன்ற அண்டை நாடுகளில் இருந்து ஏராளமானோர் வேலைக்காக இங்கு வந்து செல்கின்றனர். இந்த நாட்டை பொறுத்த மட்டில் எல்லோரும் அவரவர் பெயரைச் சொல்லியே அழைத்துக் கொள்கின்றனர். மிகவும் மரியாதையாக அழைப்பவர்களைக் கண்டால் அவர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர் என்று உடனடியாக கண்டுபிடித்து விடுகின்றனர். முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் மட்டுமே மக்கள் தொகையாக கொண்ட இந்த நாட்டில் பெரும்பாலும் எல்லோருக்கும் எல்லோரையும் தெரிந்திருக்கிறது. மிகச்சிறிய நாடுகள் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்பதற்கு கூட வாய்ப்பு இல்லாத நிலை இருக்கும்போது இந்த நாடு அதற்கும் விதிவிலக்காக இருக்கிறது. ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை பத்து பதக்கங்களை வென்று சாதனை புரிந்திருக்கிறது இந்த நாடு. அந்த வகையில் மூவாயிரத்து தொள்ளாயிரம் பேருக்கு ஒரு பதக்கம் என்ற விகிதத்தில் அந்நாட்டின் ஒலிம்பிக் வெற்றிகள் அமைந்திருக்கின்றன. இது வேறு எந்த ஒரு நாட்டிற்கும் கிடைக்காத பெருமை என்பது குறிப்பிடத்தக்கது.